வந்தோம்னா நைட்டு ஒம்போதரை பத்து மணி ஆகி விடுகிறது ஐயா. சில நாட்கள் நாலு மணிக்கும் வருவேன். லாரி என்னையா சொல்கிற? ஏதோ இந்த உலகத்துக்கு சொல்ல வர பாலா, என்ன சொல்கிற சொல்லு பார்ப்போம். ப்ரோ இங்கே குளிருது ப்ரோ, இங்கேயும் தான் மழை பேஞ்சிட்டு இருக்கு ப்ரோ.
Seven rupees received on PhonePe.
அப்படியா? கொடுமையே. பனி காலத்தில் மழை பெய்யுதா? ஒன்றும் பண்ண முடியாது. கவனமாக பத்திரமா இருங்க பாலா. பெட்ஷீட் எடுத்து போத்திக்கோ, என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. நானே சால்வையோட தான் வந்திருக்கேன். நானே இன்னைக்கு சால்வையோட தான் வந்தேன். சால்வையை போத்திட்டு தான் வந்தேன். என்ன இதோ வியாபாரம் களை கட்டுது. நாளைக்கு லீவுங்கிறனால எல்லாருமே அதிகமாக வாங்கியிருக்காங்க.
நாளைக்கு கடை இருக்கு பதினெட்டு கம்ப்ளீட் ஆகணும்.
ஆறு மணிக்கு மேலே வாய்ப்பு இருக்கும்.
காலையில் ஒன்பது
காலையில் ஆறு மணிலேருந்து.
ஓப்பன் பண்ணல, சாயந்தரத்துக்கு மேலே ஓப்பன்.
ஆமாம், ஈவினிங் வந்து ஆறு மணிக்கு ஓப்பன் ஆகும்.
திருப்பூர் அவினாசி
ஆமாம், திருப்பூர் மாவட்டம் மட்டும். விக்னேஷு சார்ஜ் போட்டியா? என்ன பண்ணுற? திரும்பி வந்துட்ட, பரவாயில்ல. லைவுக்கு சார்ஜ் போட்டு இருக்கேன். Super super. பொறுமையாக கையாளவும், அதிக கவனம் தேவை. இழுத்து விடாதீர்கள், நொறுக்கி விடாதீர்கள்.
நம்பர் எடுத்தாச்சு எடுத்தாச்சு. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பணுமாப்பா விக்னேஷு? லாரியோட நம்பர் நீ எடுத்துட்டியா? சொல்லு பார்ப்போம், ஆமாம் இல்லைன்னு சொல்லு. லாரியோட நம்பரை நான் சென்ட் பண்ணுறேன். அதான் பாலாவோட நம்பரை, எண்பத்தொம்போது நானூறு முப்பத்தி மூணு எண்ணூறு. வாட்ஸ்அப் நம்பரில் வரல வரலண்ணா. பாலா, வாட்ஸ்அப் நம்பரில் வரலையாம்ல, என்ன காரணம்? விக்னேஷு, பாலாவோட நம்பர் தெரியும். பாலா, உன் நம்பர் வாட்ஸ்அப்பில் வரலையாமா? ஏய், மூக்கடைப்பு.